அன்னிலிருந்து ஆவியத்தை பூமாரியை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சாங்க. பூமாரி வீட்டெல்லாம் பெருக்கி க்ளீன் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் உடனே திரும்பவும் அந்த பேயத்தை குப்பையெல்லாம் கொண்டு வந்து வீட்டில் கொட்ட ஆரம்பிச்சாங்க. பூமாரி எதுவுமே பேச முடியாம பெருக்கின வீட்டையே திரும்பவும் பெருக்கி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சா. பூமாரி சமையல் பண்ணிட்டு அங்கேருந்து போனதுக்கப்புறம் அவங்க பேயத்தை வந்து உப்பையும் மிளகாத்தூளையும் கொட்டுவாங்க. பூமாரி ரொம்ப பாவம், குழம்ப டேஸ்ட் பார்த்ததுக்கப்புறம் உப்பும் காரமும் அதிகமாக இருக்கிறதால திரும்பவும் புதுசாக சமைக்க ஆரம்பிச்சா. அந்த ஆவி அத்தையால் பூமாரி எல்லா வேலையும் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி பண்ண ஆரம்பிச்சா. செஞ்ச வேலையே திரும்ப திரும்ப செஞ்சதால பூமாரிக்கு ரொம்ப கோவமும் வெறுப்பும் வர ஆரம்பிச்சுது. இது எல்லாத்துக்கும் காரணம் தான் ஆவி அத்தை தான் தெரிஞ்சும் பூமாரியால ஒண்ணுமே பண்ண முடியாம ரொம்ப வருத்தப்பட்டா. ஒரு நாள் பூமாரி கிச்சன்ல சமைச்சிட்டு இருந்தா. அப்ப பூமாரியோட ஆவியத்தை பூமாரி பின்னாடி நின்னுக்கிட்டு அவங்க மனசுல இப்படி பேசிக்கிட்டாங்க.
இவளுக்கு நான் கொடுக்குற டார்ச்சரை வீட்டை விட்டு வெளியே போயிடுவான்னு நானும் அவளுக்கு எவ்வளவோ டார்ச்சர் கொடுத்து பார்த்தேன். ஆனா அவ வீட்டை விட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் நகர மாட்டேங்கிறாளே. நான் எல்லா வேலையும் அவ கையால திரும்பவும் ரெண்டு வாட்டி பண்ண வச்சு கூட அவ சலிக்காம நான் சொல்ற வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கா. ஆனா இந்த வீட்டை விட்டு மட்டும் நகர மாட்டேங்கிறா. அவளை இந்த மாதிரிலாம் பண்ணி வீட்டை விட்டு அனுப்ப முடியாது. இவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு ஒரே வழி அவளை போட்டு தள்ளுறது மட்டும்தான்
அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு கிச்சன்ல இருந்து ஒரு கத்தி எடுத்து பூமாரி மேல வீச போனாங்க. அவங்க கரெக்டா கத்தி எடுத்து பூமாரி மேல வீசுற நேரத்துக்கு முத்து அவங்க அம்மாவை கூப்பிட்டான். உடனே அவங்க காத்தாலேயே அந்த கத்தியை அங்கேயே நிறுத்தி வச்சாங்க.
அம்மா அம்மா எங்கம்மா இருக்க?
என்ன நம்ம கத்தி எடுத்து வீசுற நேரமா பார்த்து முத்து கூப்பிடுறான். ச்சே, இன்னைக்கு இவளுக்கு நேரம் நல்லா இருக்கு, அதனால நம்ம கையில இருந்து இவ பொழைச்சிட்டா.
அதுக்கப்புறம் வீசின கத்திய அவங்க கைக்கு திரும்பவும் வர வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பூமாரிக்கு வந்தது தெரியாம போனது தெரியாத மாதிரி அங்கிருந்து மறைஞ்சு முத்துவை பார்க்க கிளம்பிட்டாங்க.
மா மா வந்துட்டியா?
என்ன முத்து, என்ன விஷயம்? எனக்காக வீடு ஃபுல்லா தேடிட்டு இருக்க?
மா, உன்னை வீடெல்லாம் தேடினேன்னா நீ எங்கேயுமே காணுமா, அதனால நீ திரும்பவும் போயிட்டியோன்னு என்னவோன்னு பயந்துட்டமா.
என்னடா சொல்ற? நான் உன்னை விட்டு எங்க போவேன்? உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். நான் உன் மேல வச்சிருக்க பாசத்தால தானேப்பா நான் செத்து கூட உன் கூட ஆவியா வந்திருக்கேன். நீ இனிமேலே இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் யோசித்து பயப்படாதப்பா. நீ சந்தோஷமா இருக்கணும், எனக்கு அதுதான் தேவை. உங்க அம்மா உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்.
ம் சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்.
அப்படின்னு அம்மாவும் புள்ளையும் ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.